திருச்சிற்றம்பலம். திருக்கடவூர் மயானம் மூவர் பாடல் பெற்ற ஸ்தலம். அதில் ஒவ்வொரு பாடல். திருச்சிற்றம்பலம். திருக்கடவூர் மயானம் பண் காந்தாரம். எம்பிரான் திருஞானசம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாசமான களைவார் பரிவார் கமுதம் மனையார் ஆசை தீர கொடுப்பார் அலங்கல் விடை மேல் வருவார் காசை மலர் போல் மிடற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பேச வருவார் ஒருவர் அவர் எம் பெருமானடிகளே. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருக்குறுந்தொகை. அரவு கையினர் ஆதிபுராணரார் மரவு சேர்க்கட ஊரின் மயானத்தார் பரவுவார் இடர் தீர்ப்பர் பணி கொள்வர் பிரமன்மார்க்கும் பெருமானடிகளே. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. பண் பழம்பஞ்சுரம். மாடமல்கு கடவூரில் மறையோர் ஏத்தும் மயானத்து பீடை தீர அடியார்க்கு அருளும் பெருமானடிகள் சீர் நாடி நாவல் ஆரூரன் நம்பி சொன்ன நற்றமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே. திருச்சிற்றம்பலம்.